சினிமாவில் இப்போது குழந்தை நட்சத்திரமாக நடிக்கிறவங்க எல்லாருமே வளர வளர ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம். பார்க்க ஹீரோ மாதிரி ஆகிடுறாங்க. அப்படி குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இன்னைக்கு பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கிற ஒருத்தரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. தமிழில் குழந்தை நட்சத்திரமாக 50 படங்களுக்கு மேலே நடித்தவர் தாங்க மாஸ்டர் பரத். இவர் சினிமா மட்டும் இல்லாமல் நிறைய தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடிச்சிருக்காருங்க. விஜயோட போக்கிரி படத்தில் அசீனுக்கு தம்பியாக நடிச்சிருப்பாருங்க. தனுஷ் கூட உத்தம புத்திரன் படத்துலையும், சிலம்பரசன் கூட சிலம்பாட்டம் படத்தில் ஒரே காமெடியாக நடிச்சிருப்பாருங்க. குறிப்பாக மாஸ்டர் பரத் வடிவேலு கூட சேர்ந்து ஒரு காமெடி பண்ணியிருப்பாருங்க. 50 பைசா வாங்கிக்கிட்டு வடிவேலு எல்லாரையும் காட்டி கொடுத்துருவாருங்க. அந்த காமெடியில் மாஸ்டர் பரத் நம்ம வடிவேலுவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருப்பாருங்க. கடந்த சில வருஷமாக மாஸ்டர் பரத் சினிமாவை விட்டு விலகி தன்னோட படிப்பு மேலே மட்டும் கவனத்தை செலுத்திட்டு வந்தாருங்க. இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஆளே மாறிட்டாருங்க. நல்லா கொழு கொழுன்னு இருந்த உடம்ப குறைச்சிட்டு பார்க்க ஃபிட்டாக சூப்பர் ஹீரோ மாதிரி ஆகிட்டாருங்க. மாஸ்டர் பரத்தோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு. அதனால் தெலுங்கு நடிகர் அல்லு சிரேஷ் நடிக்கும் ABCDன்னு ஒரு தெலுங்கு படத்தில் அவருக்கு ஃப்ரெண்டாக மாஸ்டர் பரத் நடிச்சிருக்காருங்க. இந்த படத்தை பற்றி அல்லு சிரேஷ் சொல்லும்போது இந்த படம் ஃபுல்லாக மாஸ்டர் பரத் என் கூட வராருன்னு சொல்லியிருக்காருங்க. மாஸ்டர் பரத் சமீபத்தில் எடுத்த அவரோட புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காருங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் மாஸ்டர் பரத்தா இதுன்னு வாயை பொளந்து பார்க்குறாங்க. சீக்கிரமாகவே படத்தில் ஹீரோவாக நடிக்கிற எல்லா தகுதியும் மாஸ்டர் பரத்துக்கு இருக்குன்னு ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் பரத் சினிமாவில் பெரிய ஹீரோவாக வலம் வருவாரா? அவரை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.